பேசிக்கான விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்கள் வீடியோ ப்ரைவேட்டில் இருந்தால் கூட உங்கள் வீடியோவுக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கோ காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ வரும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீடியோ நீங்கள் தெளிவாக அப்லோடு பண்ணுறீங்க இல்லைங்களா, அப்லோடு பண்ணையிலேயே அந்த செக்கிங் போயிட்டுருக்குல்ல, அந்த செக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீடியோ ப்ரைவேட்டில் இருந்தாலும் ஸ்ட்ரைக் வரும், ப்ரைவேட்டில் இருந்தாலும் கிளைம் வரும், ப்ரைவேட் அன்லிஸ்டடில் இருந்தாலும் ஸ்ட்ரைக் வரும், கிளைம் வரும், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் வரும். ஸோ வீடியோ தெளிவாக போடணும். நீங்கள் வீடியோ போட்டதுக்கப்புறமா ப்ரைவேட்டில் இருந்து ஒரு ஸ்ட்ரைக் வந்துருச்சு அப்படின்னா ரிமூவ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் சிரமம் தான். டக்குன்னு உடனே டெலீட் பண்ணிடாதீங்க. அப்பீல் பண்ணுறதுக்கு அந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கணும். யூடியூபே ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வீடியோட லிங்க்கு லிங்க்கு எல்லாமே வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஸோ பப்ளிக் பண்ணால் தான் வந்து வீடியோ பப்ளிஷ் பண்ணால் தான் வந்து ஸ்ட்ரைக் வருமானு கேட்டிங்கன்னா அது கிடையவே கிடையாது. உங்களுக்கு தெளிவான விஷயம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு வீடியோ ப்ரைவேட்டில் இருக்கையிலே ஸ்ட்ரைக் வந்திருக்கு, கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக். அதை உங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அந்த வீடியோ. உங்கள் சேனலுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் வேணும், மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் தான். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.